சீனா 2015ஆம் ஆண்டு made in China 2025ன்னு ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்க. அந்த திட்டத்தின் படி வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து 2025ல பொருளாதார வளத்துல வந்து ஒரு முன்னேறின நாடா இருக்கணும்ட்டு எல்லா துறைகளையும் முடுக்கி விட்டாங்க. அப்படி அவங்க இலக்கை வந்து அடைஞ்சாங்கன்னா இலக்கை வந்து 80% மேலேயே அடைஞ்சாங்கன்னா சொல்ல முடியும். சீனா வந்து அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், பொருளாதாரம், இராணுவம் இந்த டெக்னாலஜியில வந்து பயங்கர அட்வான்ஸா முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சீனானாலே நம்மளுக்கு என்ன வரும்? மலிவானது, தரம் குறைந்தது அப்படின்னு தான் ஞாபகம் வரும். ஸோ இது எல்லாம் மாத்துறதுக்காக தான் made in China 2025ன்னு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டத்தோட வந்து மிகப்பெரிய எழுச்சின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து deepseekனு ஒண்ணு. அந்த இப்போ வந்து அந்த deepseekகை வந்து என்னன்னா அமெரிக்காவுடைய பெரும்பாலான அந்த ஏஐ தொழில்நுட்ப கம்பெனிகள்லாம் வந்து பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சரிவு ஏற்பட்டது. இவங்க என்னன்னா deepseekக்கு வந்து தரம் குறைந்த சிப்பை வச்சே வந்து என்னன்னா ஒரு பெஸ்ட் ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா மேற்குலக நாடுகள் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி தட்டி கழிக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா deepseekகோட எழுச்சி வந்து வேற லெவல்ல தான் இருக்கு. சீனாவுடைய ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம் அது வந்து ஒரு சீனா வந்து என்னன்னா ஒரு உலகளாவிய ஒரு சந்தை இருக்கு. அவங்களுடைய டெக்னாலஜி வந்து எல்லா நாட்டுலையும் பயன்படுற மாதிரி இருக்கு. பொருளாதார வளம் வந்து தன்னிறைவா இருக்கு. ரேட்டு வந்து கம்மியா இருக்கனால எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுடைய பொருட்களை வந்து கொண்டு போக முடியுது. சீனா வந்து அவங்களுடைய தொழில்துறைக்கான உள்கட்டமைப்புக்காக வந்து அதிக அளவு 10 வருஷம் வந்து அதிக அளவு வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. அதற்கான அறுவடையும் அவங்க பெற்றிருக்காங்க. சீனா வந்து ட்ரோன் துறையில முன்னணியா இருக்காங்க, குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல முன்னணியா இருக்காங்க. இப்ப ஏஐ துறையிலயும் வந்து அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா போட்டியா வர்றாங்க. இன்னும் சில வருடங்கள்ல வந்து தாண்டியே போயிருவாங்க. அப்படிதான் அவர்களுடைய வளர்ச்சி இருக்கு. பயோடெக்னாலஜி துறையிலையும் அவங்க வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. சீனாவுடைய ராணுவம் வந்து நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. ராணுவத்திலையும் வந்து அவங்க வந்து முன்னேற்றம் தான் அடைஞ்சிருக்காங்க. மின்சார வாகனம், சோலார் பேனல் அந்த துறையில வந்து சீனா தான் வந்து முன்னோடியா இருக்கு. சீனா உலக வணிக அமைப்புல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதை யாராலையும் மறுக்க முடியாது.